எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எயித்து எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ் கொஸ்டின்ஸையும் இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? எயித்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கம்மியான பாக்ஸஸ் தான் வந்து இருக்குது. இதெல்லாமே ஜஸ்ட் நான் வாட்ச் விட்றேன், நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ரிவிஷனுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம பாக்ஸ் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் ஒரு தனி பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பணத்தின் குறியீடை பற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது ரூபாய் குறியீடை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்திய ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு உதயகுமார் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. இது ஜூலை பதினஞ்சு இரண்டாயிரத்தி பத்து அன்று இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்திய ரூபாய் குறியீடு அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதயகுமார் அப்படிங்கிறவரால் வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்திய அரசால் எப்போ அங்கீகரிக்கப்பட்டது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து அன்று இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது தான் இந்திய ரூபாய் குறியீடு. ஓகேவா? இது விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த உதயகுமார் அப்படிங்கிறவரால் வடிவமைக்கப்பட்டது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பண வீக்கம் மற்றும் பண வாட்டம், இது ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் முதல்ல பார்த்தோம்னா பண வீக்கம் அப்படின்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க. பண வீக்கம் அப்படிங்கிறது விலைகள் வந்து உயர்ந்து பணத்தின் மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைகிறத குறிக்கக்கூடியது. விலை வந்து உயர்ந்துரும், பணத்துடைய மதிப்பு இருக்கு இல்லையா, அது வந்து கம்மியாயிடும். இதுதான் பண வீக்கம் அப்படிங்கிறது. இது எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ச் எடுத்துக்கலாம். ஒரு வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாயிரம் ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த இடத்துல அந்த பொருளுடைய விலை அப்படிங்கிறது உயர்ந்திருக்கா, அந்த காசுக்கான மதிப்பு அப்படிங்கிறது கம்மியாயிட்டு, அதாவது எட்டாயிரரூவா கொடுத்துட்டு ஒரே ஒரு வாட்ச் மட்டும் தான் நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கும் பொழுது அந்த எட்டாயிரரூவாக்கான வேல்யூ அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்குது. அந்த பொருளுடைய விலை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இதுதான் பண வீக்கம் அப்படிங்கிறது. அடுத்து பண வாட்டம் அப்படிங்கிறது விலைகள் குறைந்து பணத்துடைய மதிப்பு வந்து உயரக்கூடியது. இப்போ அதே வாட்ச் வந்து பத்து ரூபாய்க்கு தராங்க அப்படிங்கும் பொழுது விலைகள் வந்து குறைஞ்சிருச்சா, பத்து ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்ச் வந்து விலையோட வாட்சோட விலை வந்து குறைஞ்சிருது, பணத்தோடைய மதிப்பு வந்து உயருது. அதே பத்து ரூபாய்க்கு ஒரு வாட்ச் ஒரு வாட்சே வாங்க முடியுது அப்படிங்கும் பொழுது அந்த பத்து ரூபாய்க்கான வேல்யூ அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது இதுதான் பண வாட்டம். ஓகேவா? பண வீக்கத்துக்கும் பண வாட்டத்துக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட்டு. பண வீக்கம் அப்படிங்கிறது விலைகள் வந்து உயர்ந்துடும், மதிப்பு வந்து கம்மியாயிடும். பண வாட்டம் அப்படிங்கும் பொழுது அது அப்படியே ஆப்போசிட், விலைகள் வந்து குறைஞ்சிரும், மதிப்பு வந்து பணத்தோடைய மதிப்பு வந்து அதிகமாகிடும். ஓகேவா? அடுத்து பணம் மதிப்பிழப்பு. இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி இந்தியாவில் இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி இருக்கு இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஐநூறு நோட்டு ஆயிரம் நோட்டுலாம் செல்லாதுன்னு அறிவிச்சிருப்பாங்களே, அதான் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஆண்டு எந்த தேதி அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபா நோட்டுகள் பண மதிப்பிழப்பு செய்த ஆண்டு அப்படிங்கும் பொழுது இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி. ஓகே, அடுத்து கலப்பு பொருளாதாரம் என்பது முதலாளித்துவம் மற்றும் பொது உடைமையின் கலவையாகும். கலப்பு பொருளாதாரம் அப்படிங்கிறது முதலாளித்துவம் மற்றும் பொது உடைமையுடைய கலவையாகும். அடுத்து நிதி ஆயோக். நிதி ஆயோக் என்பது அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான திட்டக்குழுவுக்கு மாற்றாக அமைக்கப்பட்டுள்ளது. திட்டக்குழுவுக்கு மாற்றாக அமைக்கப்பட்டதுதான் நிதி ஆயோக். ஓகேவா? அடுத்து அமைச்சகங்களுக்கும் மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்க திட்டக்குழுவுக்கு அதிகாரம் உள்ளது. அமைச்சகங்களுக்கும் மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா திட்டக்குழுவுக்கு வந்து அதிகாரம் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த அதிகாரம் தற்பொழுது நிதி அமைச்சகத்துடைய கீழே வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து நிதி ஆயோக் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து நிதி ஆயோக் செயல்பட துவங்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றிலிருந்து நிதி ஆயோக் வந்து செயல்பட துவங்கியுள்ளது. நிதி ஆயோக் எப்போருந்து செயல்பட துவங்கியுள்ளது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஜனவரி ஒன்றுலேருந்து. ஓகே, அடுத்து கடைசியாக பார்த்தோம்னா இந்திய ரயில் ரயில்வேயானது அதிக அளவில் பணியாளர்களை கொண்ட பொதுத்துறை நிறுவனமாகும். அதிக அளவில் பணியாளர்களை கொண்ட ஒரு பொதுத்துறை நிறுவனம் அப்படின்னா அது எது அப்படின்னா இந்திய ரயில்வே தான். ஓகேவா? இதோட வந்து பார்த்தோம்னா எயித்தில் இருக்கக்கூடிய எல்லா எக்கனாமிக்ஸ்க்கான பாக்ஸும் முடிஞ்சிருச்சு. ஜஸ்ட் வந்து பார்த்தோன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த இயர்ஸை மட்டும் திரும்பி ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ரூபாய் குறியீடு. இதை பொறுத்த வரைக்கும் ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து வந்து பார்த்தோன்னா இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் குறியீடு அப்படிங்கிறது ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து வந்து இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து. அடுத்து ஆயிரம் ரூபா மற்றும் ஐநூறுரூவா நோட்டு செல்லாதுன்னு சொல்லியிருப்பாங்களே, அது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டு. ஐநூறு மற்றும் ஆயிரம் நோட்டுகள் பண மதிப்பிழப்பு செய்த ஆண்டு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டு. ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம்னா நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்று தேதியிலிருந்து நிதி ஆயோக் செயல்பட துவங்கியுள்ளது. நிதி ஆயோக் எப்போலேருந்து செயல்பட துவங்கியது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றுலேருந்து. ஓகேவா? ஓகே, இதோட வந்து பார்த்தீங்கன்னா எயித்து எக்கனாமிக்ஸ்க்கான எல்லா பாக்ஸும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது போல் அடுத்தடுத்த பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.